வாழ்க தூய தொன் போஸ்கோ, வாழிய வாழ்கவே. வாழ்வின் வழியை காட்டி வானகம் சேர்ப்பாயே.
இறையேசுவில் பிரியமான அன்பு உறவுகளே, ஜனவரி மாதம் என்று நாம் சொல்கின்ற பொழுது கண்டிப்பாக புனித தொன்போஸ்கோ நம்முடைய நினைவுக்கு வருகின்றார். தொன்போஸ்கோ தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமாக அன்னை மரியாவுக்கு அர்ப்பணிப்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். அதனால் இன்றைய நாளிலே என்னுடைய சிந்தனையை தொன்போஸ்கோ அடிக்கடி பயன்படுத்திய அந்த வார்த்தையை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்னையிடம் பக்தி கொள்ளுங்கள், புதுமைகள் பல காண்பீர்கள் என்று தொன்போஸ்கோ அடிக்கடி இந்த வார்த்தைகளை அன்னைக்கு புகழாரமாக சூட்டுகின்றார். தொன்போஸ்கோ வெறும் வார்த்தையாக இதை சொல்லிவிட்டு செல்லவில்லை. மாறாக அவருடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் அன்னை மரியாவினுடைய பங்கை உணர்கின்றார். ஒவ்வொரு நாளும் அன்னை மரியா புதுமைகள் செய்வதை அவருடைய வாழ்க்கையிலே அவர் அனுபவித்திருக்கின்றார். நானும் கூட இந்த அன்னையிடம் பக்தி கொண்டிருக்கின்றேன். நான் சிறுவனாக தொன்போஸ்கோ மையத்திலே படிக்கின்ற பொழுது இந்த மூன்று அருளிருந்த மறை ஜபமானது எனக்கு மிக விசேஷமான ஒரு ஜபமாக இருப்பதை நான் என்னுடைய வாழ்க்கையிலே உணர்ந்திருக்கின்றேன். இரவு தூங்குவதற்கு முன்பாக நாம் இந்த மூன்று அருளிந்த மறை ஜபத்தை நாம் ஜெபித்து இரவு தூங்குகின்ற பொழுது அன்னைக்கும் நமக்கும் உள்ள உறவானது வலுப்படுகிறது. ஆகையால் என்னுடைய வாழ்க்கையிலும் கூட பல்வேறு புதுமைகளை அன்னை செய்திருக்கின்றார். இந்த அன்னையின் மீது நான் கொண்ட இந்த பக்தியால் தான் நான் குருவாக திருநிலைப்படுத்துகின்ற பொழுது என்னுடைய விருது வாக்கை அன்னை மரியாவை மையப்படுத்திய ஒரு நிலையை தான் நான் தேர்ந்து கொண்டேன். அதாவது அவர் சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்று யோவான் நற்செய்தியிலே 2ஆம் அதிகாரத்திலே 5வது வசனத்தை என்னுடைய விருது வாக்காக நான் தேர்ந்து கொண்டேன். ஆம், அன்புக்குரிய அன்பு சகோதரமே, நாமும் இந்த அன்னையிடம் பக்தி கொள்வோம். எவ்வாறு தொன்போஸ்கோ அன்னையிடம் பக்தி கொண்டது போல நாமும் நம்முடைய வாழ்க்கையை அன்னையிடம் அர்ப்பணிப்போம். ஒவ்வொரு நாளும் இரவு தூங்குவதற்கு முன்பாக இந்த மூன்று அருளிந்த மறை ஜெபத்தை ஜெபிப்போம். அன்னை மரியாள் நமக்கு எப்பொழுதும் துணையாக இருப்பார். ஜெபிப்போமாக.
அன்பு தந்தையே இறைவா, புனித தொன்போஸ்கோவை எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி கூறுகின்றோம். புனித தொன்போஸ்கோவின் வழியாக அன்னை மரியாள் பல்வேறு புதுமைகளையும் அதிசயங்களையும் செய்திருக்கின்றார். நாங்களும் எவ்வாறு தொன்போஸ்கோ அன்னையிடம் பக்தி கொண்டது போல நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே அன்னையின் மீது பக்தி கொண்டு பல புதுமைகளையும் அற்புதங்களையும் செய்ய எங்களுக்கு அருள் தாரும். புனித தொன்போஸ்கோவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.